அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இந்த மாதிரி வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா whitewash பண்ணுவீங்க, ஜேகே சுண்ணாம்பு இந்த மாதிரிலாம் whitewash பண்ணுவீங்க. அதுக்கு வந்து நம்ம தண்ணி அடிக்காமல் அடித்தா இந்த மாதிரி தான் ஆகும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கோட்டு தண்ணி அடிச்சிடணும். ஃபுல்லாகவே தண்ணி அடிக்காத அதை அப்ளை பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஒரு கோடு வீடு ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே நனைச்சி முடிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் தண்ணி அடிக்காத இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மெட்டீரியல் வந்து ஒட்டவே இல்லை. நீங்கள் தண்ணி அடிச்சிட்டா பிறகு அடிக்கிற மெட்டீரியல் வந்து கரெக்டாக ஒட்டும். அது வந்து நல்லா கிரிப்னஸும் கிடைக்கும். ஏன்னா நிறைய பெயிண்டருங்க என்ன பண்ணுறீங்க, நீங்கள் தண்ணி அடிக்காமல் அடிக்கிறதால என்ன ஆகுனா அந்த வாழை அடித்தும் புரோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் எப்பயுமே வந்து வீட்டுக்கு வந்து whitewash பண்ணும்போது நீங்கள் ஒரு கோடு ஃபுல்லாகவே தண்ணி அப்ளை பண்ணுறீங்க. எல்லா இடமும் அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் அடிங்க. அப்படி அடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த கிரிப்னஸ்லாம் கிடைக்கும். நீங்கள் அடிக்காமல் இருக்கும்போது அந்த பவுட்ருன்றது மேலே இருக்கும். அதுக்கு அதன் பிறகு நம்ம கையால் வைக்கும்போது கையால் தொ தொட்டாலே அது ஒட்டின்னு வந்துடும் எல்லாமே. அதனால் எப்பயுமே ஒயிட் வாஷ்ன்னு எடுத்துட்டாலே நீங்கள் ஃபுல்லாகவே ஒரு கோடு தண்ணி நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதுதான் இப்போ மெயினான ப்ரொசீஜர் ப்ரொசீஜரு. அதனால் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் எல்லாம் போடுறோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.